எனக்கு ஒரு சந்தேகம், வந்த ரெண்டு நாள்ல வானதி எப்படி வளைச்சு போட்டான்?
உனக்கு ஒண்ணும் தெரியாதுப்பா.
எனக்கு தெரியாட்ட வேணாண்டா, உனக்கு தெரிஞ்சா சொல்ல, எப்படி மடக்கிட்டான்?
அதான்ப்பா சொல்ல போறேன். இவ வக்கீல் கான்பரன்ஸ்க்காக பாம்பே போனாலும் இல்லையோ, பாம்பே ஸ்டேஷன்ல இறங்கின உடனே டாக்ஸி அப்படின்னு கூப்பிட்டுருப்பா.
ஆ
இவன் டாக்ஸியோட வந்து நின்னு இருப்பான். இவளை கொண்டு போய் கோர்ட்ல விட்டுருப்பான். கோர்ட் முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பிக்கப் பண்ணிருப்பான். நான் சொல்றது நடந்திருக்கும். கரெக்ட் தானே?
கரெக்ட் தான்.
அது அவர் சொல்லணும்ப்பா.
ஹலோ, நீ சொன்னது கரெக்ட் தான். அது நடந்திருக்கு. ஆனா அதுக்கு மேல அது நடந்திருக்கு.
என்னது இது? பெப்ப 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 பெப்ப.
அதுவும் நடந்திருக்கு.
அப்பா,
இது என்னடா பண்றது?
சாஸ்திரிகளை கூப்பிட்டு நாள் பாருங்க.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா நடந்த காரியம் இருக்கே. ஏம்மா நோக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். கேஸ் கட்ட கையில எடுத்துண்டு போஸ் கொடுத்துண்டு மழையில மற்ற குட்டிகளோட டான்ஸ் ஆடிட்டு வந்து நிக்கிறடி.
ஏதோ மனசு சந்தோஷத்துல.
மத மதான வளர்ந்த பொண்ணுக்கு மழையில மன சந்தோஷம் தேவைதான், அது நோக்கு. ஆனா இப்ப அவஸ்தைப்படுறது நான் தானே. உன்னால எனக்கு ஒரு கேஸ்ன்னா போயிடுத்து.
ஏதோ நடந்தது நடந்துருது. இப்ப அதுக்காக என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
வேலையை விட்டு நின்னுக்க சொல்றேன்.
ஐயா என்னண்ணா?
அட உண்மை இல்ல ஓய், கொஞ்சம் கையில எள்ள போடுங்க, ஜலத்தை விடுங்க, குளத்துல விட்டுடுறேன். எள்ளும் தண்ணியும் இறைச்சாச்சு, உன்னை தலை மொழியாச்சு. இன்னையோட நீ வேலையை விட்டு நின்னுக்கோ.
சார், நீங்க ரொம்ப எல்லை மீறி பேசுறீங்க.
எல்லை மீறி பேசுறேனா? என்ன என்ன மிரட்டுறிய?
என் பொண்ணு உம்ம மிரட்டாம வேற யார மிரட்டுவா?
உங்க பொண்ணு என்ன மிரட்டுறதுக்கு நான் ஒண்ணும் அவளுக்கு வாக்கப்பட்டவன் இல்ல, வக்கீல், அதுலயும் சீனியர்.
அத நீங்களே சொல்லப்படாது, அடுத்தவா சொல்லணும். சாஸ்திரிகளே சேத்த இப்படி திரும்புங்க, சொல்லுங்க மந்திரத்தை.
பேரை சொல்லுங்க.
பேரை சொல்லுங்க.
மாத்ருபூதம்.
கோத்திரத்தையும் சொல்லுங்க.
பாரத்வாஜ கோத்திரம்.
இப்ப சொல்லுங்க மந்திரம்.
இருங்க இருங்க, இப்ப எதுக்கு மந்திரம்?
உமக்கு தர்ப்பணம் பண்ணத்தா? என்ன தினம் என் குழந்தை உமகிட்ட வேலையும் பார்த்து உம பாட்டையும் வாங்குறதை விட இன்னைக்கு ஒரே அடியா உமக்கு எள்ளும் தண்ணி இறைச்சு தர்ப்பணம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டோம்.
மாமி ரொம்ப நன்னா இருக்க.
ஷோ,
நான் உயிரோட இருக்கும் போதே அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து நேக்கு தர்ப்பணம் பண்ண போறேல.
பின்ன அம்மா, இந்த கேஸ் எல்லாம் யாரால வந்ததுன்னு முதல்ல கேளு.
இந்த ஜந்து கிட்ட போய் என்ன கேக்குறது? இவரை விட நேக்கு நன்னாவே தெரியும். இத பாருங்க, என் குழந்தை ஒரு நல்ல வக்கீல் கிட்ட போற கட்சிக்காரால எல்லாம் கெடுத்து புடிச்சு மடக்கி உம்ம கிட்ட கொண்டு வந்து குடுக்கறா. நீங்க ஒண்ணு அவளை பாராட்ட வேண்டாம். அட்லீஸ்ட் இந்த ஊத்த வாயால அவளை திட்டாம இருக்கலாமா இல்லையா?
அப்படி கேளுமா, இந்த மூஞ்ச பார்த்து யாரு கேஸ் கொடுப்பாங்க? எல்லாம் என்னாலதான்.
இத வாருவாய்.
என்ன ஓய்
ஒய் not ஓய்? நான் ஒண்ணு சொல்றேன்னு தப்பா எடுத்துக்கப்படாது. இந்த கேஸ் கட்டை எப்படி பிடிக்கிறதுனாவது உமக்கு தெரியுமா?
அத கூட நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
அட தூத்தரிக்க, கேட்டாளா? வெக்கமா இல்ல? இத பாருங்க, ஏன் குழந்தை கேஸ் கட்டா புடிக்கிறது மட்டும் இல்ல, தோ இப்படியும் போடுவா அப்படியும் போடுவா. புடிச்சுக்கோங்க. வாமா குழந்தை.
போங்க. உங்க பொண்ணு இப்படி சைட்ல தானே போடுவா, நான் பேக்லயும் போடுவேனே.
ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள
நீங்க தான் சுதா ரங்கநாதனா?
ஆமாங்க. கட்டை.
இது உங்க பொண்ணா?
ஆமா.
சரி வாங்க.
வணக்கங்க.
ம்
இவ என் பொண்ணு. ஒரு நாள் காலேஜில் எல்லாரும் பிக்னிக் போயிருந்தாங்க. இவளும் கூட போயிருந்தா. திரும்பி வரும்போது இவ பழைய மாதிரியே இல்ல. என்னென்னவோ பேசுறா, சிரிக்கிறா. ராத்திரி ஆச்சுன்னா முருங்கை மரத்துல ஏறுறா இறங்குறா. சில சமயம் அங்கேயே படுத்துக்கிறா. இவளுக்காக நாங்க நாலஞ்சு முருங்கை மரத்தை வீட்லயே நட்டு வச்சிருக்கோம். நீங்க தான் இவளை எப்படியாவது காப்பாத்தணும்.
அம்மாடி, நீ கொஞ்சம் வெளியேறுமா.
எப்படிங்க குழந்தைய விட்டுட்டு?
Rita.
Yes boss.
ம்
Madam please வாங்க. ஒன்றும் ஆகாது மேடம், உங்க பொண்ணோட நன்மைக்காக தானே சொல்றோம். வாங்க போலாம். வாங்க மேடம், வாங்க.
பாப்பா, உன் பேர் என்னப்பா?
கலா.
நல்ல பேரு. என்ன படிச்சிருக்க?
பிகாம்.
பிகாமா? நல்ல படிப்பு. காலையில சாப்பிட்டியா?
இல்ல.
ம். டீ சாப்பிட்றியா?
வேண்டாம்.
காஃபி?
நோ.
வேற என்ன சாப்பிட்ற?
பாதாம் கீர் ஐஸ் போட்டது.
பாதாம் கீரா? அது எனக்கே தர்றதில்லம்மா.
அப்புறம் எதுக்குடா இங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
தாவா?
ஆமாண்டா, பெட்ரூமா ஸ்லைட் போட்டு கடை வேற திறந்து வச்சிருக்க.
பெட்ரூம் பாக்ஸ் லைட்டு கடையா? யாரா அவன் சிரிக்கிறது?
நான் தான் சிரிச்சேன்.
நான் தான். எனக்கு எப்படி தெரியும்?
ஏய், என்ன நான் தான் சிரிக்கிறேன்னு சொல்றேன்ல?
அட ஒண்ணு இல்லம்மா, இந்த பக்கம் யாரும் சிரிக்கிறாங்க, கொஞ்சம் சும்மா இருவே.
ஏண்டா மழை மாதிரி இருந்த எங்க அம்மாவையும் வெளிய அனுப்பிட்ட, இப்ப நீ நானும் தானே இருக்கோம், வேற யாரும் சிரிச்சிருப்பாங்க?
ஐயோ, நான் சொல்றத கேட்டு.
என்னடா முழிக்கிற? ஏண்டா இவ்வளவு பெரிய கடையை திறந்து வச்சிட்டு இருக்க, கல்லால வேற உட்காந்துக்கிற, பாதாம் கீர் கேட்டா மட்டும் இல்லைங்கிற, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
எது கடை கல்லாவா? ஏம்மா, இது ஜூஸ் கடை இல்லம்மா, பேய்களோட பேச்சு நடத்துற இடம்.
பேச்சுவார்த்தையை நடத்துற பித்தலாட்டம் பண்ற புறம்போக்கு நாய் நீ.
நல்லா திட்டு,
நல்லா திட்டா. யாரா நீ?
ஏண்டா என்ன கட்டியா பிடிக்கிற? பிச்சிடுவேன்.
ஐயோ, இந்த பக்கம் வேற யாரோ. ஏன்டா இப்படி பண்ற? யாரா நீ?
டேய் என்னடா ஆரம்பத்துல இருந்து பொம்பளை புள்ள வாடா போடா பேசிட்டு இருக்க? ஆமா, நான் என்ன ஆம்பளை மாதிரியா இருக்கேன்? எனக்கு நான் மீசையா இருக்கு? கொங்கா பையல.
கொங்கா பயலா?
ஆமா பின்ன.
அம்மா ஐயோ, ஆத்தி என்னம்மா வந்து உன் பொண்ணு முதல்ல கூட்டி போமா.
என்ன அம்மா? என்ன ஐயோ? என்னடா ஆத்தி? ஏய், அவங்கள எதுக்குடா கூப்பிடுற? எனக்கு பத்திரது, எனக்கு பத்திரது, எனக்கு பத்திரது. அட பாவி, பாவனை வேற கூப்பிடுறியா நீ? உன்ன
ஐயோ, என்ன மாதிரி? வாமா அந்த பக்கம்.
விடுமா, விடுமா, விடு என்ன.
வாமா,
ஏம்மா, என்னம்மா உன் புள்ள கடிச்சு வைக்கிறா?
அவ அப்பப்ப விளையாட்டுக்கு அப்படிதாங்க செய்வா. காலையில எத்தனை மணிக்கு வரணும்?
காலையில வர்றீங்களா? இந்த பக்கம் தலை
டேய் வருவேண்டா. அடுத்த தடவை வரும்போது பாதாம் கீர் மட்டும் வாங்கி வைக்கல கொரை
ஏய்,
வாடி.
ஜாக்கிரதை.
வாங்கி வைக்கணுமா? ஆஹா, ஆமா, இப்ப பாவாடையை தூக்குனது யாரு?
நேருக்கு நேர் பஸ் மோதல். நேரா வந்தா மோதாம என்ன பண்ணும்? வர வர பேப்பர்ல ஒரு நல்ல செய்தியே காணுமே. இந்தா போட்டாங்கடா, கண்ணீர் அஞ்சலி, இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி, அமரர் அண்ணாமலை அவர்கள், தோற்றம் மறைவு, இப்படிக்கு உற்றார் உறவினர்கள். கிழிஞ்சது.
வாங்க வாங்க, இதான் நீங்க தங்க போற அரண்மனை. எப்படி இருக்கு?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அரண்மனைங்கிற அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிற என்னப்பா?
டேய், யார் அது மூஞ்சி புதுசா இருக்கு?
பேரு பசுபதி, எங்க ஊரு பக்கத்து ஊரு ஒத்தப்பாலம்.
அதுக்காக
அதுக்காக ஒண்ணும் இல்லடா, கேப்ஸ்ல புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கிற டிரைவர்.
அதுக்காக
அதுக்காக நம்ம கூட தான் தங்க போறாருங்கிற.
இங்க வாடா. இப்படி இந்த ரூம் எடுக்கும்போது நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன? பாத்ரூம் போனீங்கன்னா தண்ணி ஊத்த மறந்துடாத, ராத்திரி லைட்டை போட்டீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ண மறந்துடாத, வாடகை பிப்டி பிப்டி இப்படி எவ்வளவோ சொன்ன.
டேய், அதை விடு. இந்த ரூம் எடுக்கும்போது உனக்கு தெரிஞ்சவங்களோ எனக்கு தெரிஞ்சவங்களோ யாரும் வரக்கூடாது. நாம் இருவர் நாமே இருவர் இருக்குன்னு சொன்னேன்ல. இப்ப மூணாவது மனுஷனை கூட்டு வந்தா என்ன அர்த்தம்?
நாம் இருவர் நமக்கும் ஒருவர் அப்படின்னு அர்த்தம். ஏண்டா மூணாவதா ஒருத்தன் வாடகை ஷேர் பண்றதுக்காக வந்திருக்கான், என்ன அர்த்தம் ஏது அர்த்தம்னு பேசிக்கிட்டே இருக்கேடா. வெண்ண வாடகை சத்தம் போட்டதுனால கோவிச்சுட்டு போயிட்டார் போல இருக்கேடா. ஆள் அனுப்பிச்சுட்டு தும்மல் வேறையா?
இங்கதான் இருக்கேன். உங்க ஃப்ரெண்ட் என்ன சொல்றாரு?
இது ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றான். ஆனா அவன் முகம் தான் கோவமா இருக்கும், உள்ளுக்குள்ள சந்தோஷம் பொங்கிக்கிட்டே இருக்கு.
எப்படி லைசென்ஸ் எடுத்தோன்னு ஒத்த பாலத்துல நேரா இங்க வந்தாச்சா?
இல்ல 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 இல்ல, சின்ன வயசுல ஊரை விட்டு ஓடி வந்துட்டேன். கர்நாடகா, ஆந்திரா, அப்புறம் கொஞ்ச நாள் ஒரிசா, பீகார், உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப், அப்படி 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 அப்படி. கடைசியில கொஞ்ச நாள் பாம்பேல தான் இருந்தேன். காத்து மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு கடைசியில இங்க வந்துட்டேன். ஆ, நீங்களும் டிரைவிங் தானே?
ஷேவிங் அப்பப்ப கட்டிங்கும் பண்ணுவாரு.
ஆ,
சாதாரண கட்டிங் கிடையாது, step cutting, disco cutting, pop cutting, எல்லா கட்டிங்களையும் நான் தான் கிங்கு. குறிப்பா சொல்லணும்னா மொட்டை அடிக்கிறதுல நான் எக்ஸ்பர்ட். என்ன தலையை தடவுற?
அது வந்து ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அது அதெல்லாம் வந்து ஒரு முன் அனுபவம் தான்.
ஏன்
பாத்ரூம் எங்க இருக்குது?
இப்படி நேரா போய் அப்படி வெளியே போனீங்கன்னா பாத்ரூம்.
ஓ, thank you.
தண்ணி ஊத்த மறந்துடாதீங்க, சொல்லிட்டேன்டா.
Sure.
இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி. ஐயோ,
என்ன பேப்பர் ஷாக் அடிக்குதா?
பேப்பர் சாக்கடிக்கிறடா, பேப்பருக்குள்ள சாக்கடிக்குது.
பேப்பருக்குள்ள ஷாக்கா?
ஏண்டா ஆளை கூட்டு வாடானா ஆவியை கூட்டு வந்து விட்டுருக்க.
ஆவியா?
இங்க பாருடா, இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி. இவனை பாத்தியா, முடிய வெட்டிட்டு டை அடிச்சுட்டு கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு வந்திருக்கான்.
ஆஹா, அதனாலதான்டா வரும்போது அப்படி சொல்லியிருக்கான்.
என்ன சொன்னா? சத்தமா சொல்றான்.
அமானுஷ்ய சக்தி அவங்கிட்ட இருக்கிறதா சொன்னான்டா.
அமானுஷ்ய சக்தியோ ஆவி சக்தியோ, ஆனா அவன் இப்ப பேசும்போது கூட ஒரு வார்த்தை சொன்னான், கவனிச்சியா?
என்ன சொன்னான்?
ஊரு பூரா காத்து மாதிரி சுத்தி வந்திருக்கேன்னு சொன்னான்.
சொன்னான் சொன்னான் சொன்னான். இப்போ என்னடா பண்றது?
முதல்ல அவன் என்ன பண்றான்னு போய் பாப்போம்.
கவனி,
வேட்டி கட்டி ரொம்ப நாள் ஆச்சு, அதான் இடுப்புல நிக்க மாட்டேங்குது.
இடுப்பு இருந்தா தான் நிக்கும்.
ஆவிக்கு ஏதுடா இடுப்பு?
பாஸ் பாஸ், ஏன் நடுமுதுகுல தீ பிடிச்ச மாதிரி இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க?
என்ன எல்லாம் காரணமா தான். ஆமா, ஆத்தாலும் மகளும் வந்தாலும் இல்ல, கூட வேற ஆள் யார் வந்தானா?
யாரும் வரலையே.
வந்தான். வராம இப்படி ஆம்பளை குரல்ல சிரிக்கிற சத்தம் கேக்குது, பேசிக்கிட்டு இருக்கும்போது கையை தட்டுது, திடீர்னு பாவாடை தூக்கிட்டு பின்னால் அடிக்குது. அது யாரு, எந்த ஊரு, அது பேர் என்ன நான் தெரிஞ்சாகணும்.
பேர் அண்ணாமலை.
அண்ணாமலையா? அதே குரல், அதே ஆளு. ஐயோ,
கட்டிலு கடியில என்னடா பண்ற?
இங்கே வந்துட்டியா? ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என்னை காப்பாத்துக்கப்பா, என்னை காப்பாத்துக்கடா சாமிகளா. ஐயோ அத்தி அம்மா, ஐயோ
மூடிய மூடாத, வேர்க்கும் இல்ல.
இங்கே எப்ப வந்த?
உனக்கு முன்னாலே வந்துட்டேன்.
ஐயோ, என்ன அது கேட்காமையா அங்க இங்கேயும் லோலோன்னு நாயா அலையுறு?
எனக்கு தெரிய வேண்டியது ஒண்ணுதான், நான் பேசுறதெல்லாம் உனக்கு கேட்கறது இல்ல.
நீ யாருப்பா, எங்க இருக்க?
நான் செத்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுது.
இருபத்தி ரெண்டு வருஷமா? அப்ப பேயா நீ?
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க, நீயே அப்படியே வச்சுக்க. ஆம்பளை பையன் அழக்கூடாது.
ஆமா, இதுல தத்துவம் வேற. உனக்கு என்னையா வேணும்?
எனக்கு ஒரு மகன் இருக்கா, நான் அவன் கூட பேசணும்.
ஓ மாண்ட பேசுறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? தாராளமா போய் பேசி என்னையா போட்டு படுத்துற?
நான் பேசுறது உனக்கு மட்டும் தான் கேட்கும், அதனால உன் மூலமா தான் பேச முடியும்.
ஏன் மூலமா பேசணுமா? அவன் செத்து எத்தனை வருஷம் ஆகுது?
சாகலையே உயிரோட தானே இருக்கேன்.
ஓஹோ, உயிரோட இருக்காம செத்து போன நீ பேசுறமா? அதுக்கு நான் தான் கிடைச்சலாயா? யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாதியா? நானே ஒரு டுபாகுரு, அரை குறையுமா தொழில கத்து வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ படுத்தாத.
யார்கிட்ட ரீல் விடுற? கதவு தானா திறக்குது, கை வச்சா லைட் எரியுது, இதெல்லாம் எப்படி?
ஓஹோ, அதை பார்த்து தான் இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கியா? அதெல்லாம் சம்பளத்துக்கு ஆள் போட்டிருக்கியா? ஒருத்தர் கம்பி கட்டி கதவு இருக்கிறான், ஒருத்தர் தினம் காசு வாங்கிட்டு சுச்சிய போடுறான். இதெல்லாம் செட்டு ஒர்க்கு.
அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்க எதுக்கு?
ஐயோ, அது பில்டப்யா. மப்பு மந்தாரமா ரெண்டு குட்டி சைல என்ன தானே கூட்டம் நிறைய வரும், வியாபாரம் நல்லா ஓடும். இதெல்லாம் தொழில் ரகசியம். ஆனா நீ சொல்ற வேலையை என்னால செய்ய முடியாது.
முடியாது அப்ப என்னாலே போக முடியாது.
முடியாது. ஏன் முடியாது?
நான் என் மகனை சந்திச்சு பேசுறது வரைக்கும் உன்னை விட்டு என்னால போக முடியாது, முடியாது, முடியாது.
ஐயோ, நீ எங்க இருக்கன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல. உன் மகனை போய் நான் எங்கடா தேடுவேன்? சரி, அவன் எங்க இருக்கான்னாவது சொல்லி தொலைவேன்.